தம்பி, எங்கேயோ பாக்கி டிவி பாக்கி டிவி வர சொல்லியா? நாளைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கியா? உள்ள உட்காந்து உட்காந்து வச்சுருக்கையா? கம்பெனி மூடிடுவியா? ஓ வேலை புதியா பாரு. இங்கே படிச்சிச்சுன்னா என்ன வருவான்? நீ என்ன இங்கே சில்லு சில்லா போயிருவ. உனக்கு தெரியுமா? நீ என்ன உன் சுயநலத்துக்காண்டி பார்க்குறியா? ஒரு தண்ணி வண்டிக்காண்டி பார்க்குறியா நீ? ஓ வேலை புதியா பாரியா? ஓ வேலை புதியா எனக்கு தெரியுமில?
இது குப்பை கழிவா என்னண்ணே? எவ்வளோ நேரமாக எரியுது?
7 மணிலேருந்து ஸ்டார்டிங் தான். அங்கிட்டு இருந்து ஒரு சைடில் இருக்கு.
இப்போ அந்த வண்டியிலே பயங்கரமாக அணைக்குது.
போயில ரெண்டு பேரும் அந்த இழுத்து பிடிச்சி எங்கிட்ட தள்ளி விட்டுறலாம்.
அப்படியா? அதை எப்படி இழுக்க? இழுக்க முடியாது. இதை வச்சு தான் இழுக்க முடியும். இதை பையன் அப்படி நகர்த்த முடியுமா?
இதை நான்
ஆ.
இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இங்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சொல்கிறேன்.
ஆ,
ஏன்னா உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே கரண்ட் இல்லை, வெளியில் வரையில் வண்டி போகையில் பார்த்து நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
right right right, okay okay.
இதில் வண்டி.
தண்ணி.
எனக்கு ஏன் ஃபோக்கஸ் அவுட் ஆகிடுது?
எல்லனூர் பஞ்சாயத்தில் சிப்காட்டில் அமைந்திருக்கும் குப்பை கம்பெனி கடந்த 5 வருடங்களாக இந்த கம்பெனி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கம்பெனி அடிக்கடி இந்த கம்பெனியிலே ஃபயர் வந்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த கம்பெனி நிர்வாக கோளாறுனால் இன்றைக்கு 7 மணியிலிருந்து இன்று 10 மணி 12 11 12 மணி அளவு வரைக்கும் இந்த தீ எரிஞ்சு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தீயை ஃபயர் சிப்காட்டில் இருக்கிற ஃபயர் சர்வீஸினால் இந்த தீயை அணைக்க முடியவில்லை.
இதற்கு மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த தீயை அணைக்க முயற்சி பண்ண வேண்டும். அதற்கு இந்த பகுதியிலே இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி இருக்கிறதால் இந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இந்த பயிர் எரிந்து கொண்டிருக்கிறால் பொதுமக்களோட இடத்திலே அரிப்பு ஏற்பட்டு பல்வேறு தீமைகள் இருக்கிறது. இந்த கம்பெனியை இழுத்து மூட வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் ஆட்சியரிடத்திலே கோரிக்கை வைக்கிறோம். பொதுமக்களாக கோரிக்கை வைக்கிறோம்.
இப்போ ஃபயர் ஆனால இந்த ஏரியா பூரா புகமூட்டமாக இருக்கா?
இந்த ஏரியா பூரா புகமட்டிருக்கிறது.
அதனால் என்ன பாதிப்பு?
இந்த கம்பெனியிலே இன்னொரு இது இருக்கிறது, ஒரு மாத்திரை இருக்கிற, அதை விட மிக கெமிக்கலை விட பெட்ரோலை விட மோசமானது. இது பட்டினால் இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். மாவட்ட உடனே தலையிட்டு இந்த கம்பெனியை இழுத்து மூட வேண்டும்.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ABS Vellachami.